அஞ்சே நிமிஷத்தில் பெரிய ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ண மாதிரி ஆரோக்கியதாஸ் ஐயா பண்ணிட்டார். அஞ்சே நிமிஷம் தான் அந்த சொட்டு மருந்து விட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணார். எனக்கு அஞ்சு நிமிஷத்தில் என்னோட கண் பார்வை தூரத்தில் இருக்கிற சிறு இடத்து கூட மிக அருமையாக தெரியுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதை பார்த்த உடனே நான் பாடல் எழுத அந்த நோட்டு கொஞ்சம் எடுங்க ஐயா, பாடல் எழுத இப்போவே இங்கேயே உட்காந்து கொஞ்சம் நான் கையில் எடுத்துகிட்டு வந்த நோட் புக்கில் பாடலும் எழுதிட்டேன்.
Super super.
Paramasivan போல நம்ம உயிர் காப்பது யாரு, அவர் தானே எங்களோட ஆரோக்கிய தாசு சாரு, மருத்துவமே இல்லா கட்டி கெட்டு போகும் நாடு, சகல நோயும் குணமாக ஐயா ஆரோக்கிய தாச பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாட்டே எழுதிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இப்போ ஒரே ஒரு பத்து நிமிஷத்தில் அவரோட வலி, அந்த ஃபிசியோதெரப்பின்ற ஒரு பண்ணி கொடுத்தாங்க.
வருமா வருமா ஆமா ஆமா,
பர்மா அப்படின்ற ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கேன். அந்த ஆயில்மெண்ட் பண்ணதுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த வலி இல்லைங்க சார். இல்லையே சார் சொல்கிறேன், வலி சும்மாகால சொல்லலை, வலி கம்ப்ளீட்டாக இல்லை சுத்தமாக.
சுத்தமா இல்லை,
நான் மடந்துக்கு இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே நான் சேரில் உக்காந்தேன்னா எனக்கு வலி இருக்கும்.
வலி இருக்கும்,
அந்த கால் கீழே தொங்க விட்டுட்டு உக்காந்தேன்னா ரொம்ப வலி எடுக்கும். இப்போ எனக்கு அந்த வலியே இல்லை, நார்மலாக உக்காந்துன்னு இருக்கேன்.
வலி இருக்கும், வலியே இல்லை. Super madam.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா iyarkaiye marundhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு கானா பாடகர் பல வருஷமா பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனை இருந்தது, கிட்ட பார்வை தூர பார்வை இருந்தது. ஆனால் அவர் வந்தது பார்த்தீங்கன்னாக்கா பித்தப்பையில் இந்த கல் மாதிரி இருந்தது.
ஆக்சுவலாக அவருக்கு வந்து கால்சியம் டெபாசிட் ஆகிருக்கு வந்து பேன்க்ரியாசிஸில். அதனால் வந்து பேன்க்ரியாஸ் வந்து நல்லா ரிஜிட் இதாயிருக்கு.
ஓகே ஓகே அவர் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா கணையம் கணையம் சார்ந்த பிரச்சனைக்கு வந்தார். ஆனால் அவருக்கு என்ன குணமாச்சுனாக்க ஐயாவுடைய கண்ணொளி தைலம் நானும் விட்டு பார்க்குறேன்னு விட்டார். ஆனால் பத்து நிமிஷத்தில் அவருக்கு கிட்ட பார்வை தூர பார்வை குணமாயிடுச்சு. ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அதுக்கப்புறம் அவருடைய துணைவியாருக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த ஸ்கேனில் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய துணைவியாருக்கு அந்த மூட்டில் ஜெவ்வு கிழிஞ்சிருச்சு, அதனால நிற்க முடியாத பெயின் ரெண்டு வருஷமா அப்படின்னாங்க. பத்தே நிமிஷத்துல அதையும் சரி பண்ணியிருக்காரு. எப்படின்ற முழு தகவலை வாங்க நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். நண்பர்களே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ நம்ம இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் நண்பர்களே, இப்போ ஒரு அருமையான காணொலி தான் பார்க்க போறீங்க. நம்ம இடத்துல இருக்கிறது ஒரு சூப்பர் சிங்கர், கானா பாடல் மற்றும் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னாக்க பேங்க்ரேஸில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அது என்னன்றதை நம்ம மருத்துவரிடம் கேட்கலாம். அதுக்கப்புறம் கண் பிரச்சனைன்னு சொன்னார்.
மதிப்புக்குரிய சித்தா டாக்டர் சதீஷ்குமார் ஐயா கண்டுபிடிச்சிருக்கிற அந்த கண்ணொளி தைலம் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே நிறைய பேருக்கு பண்ணிட்டு வருது. கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் பண்ணிட்டு வருது. அந்த கண்ணொளி தைலத்தை விட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு கண்ணில் என்னென்ன பிரச்சனை இருந்து சரியாச்சு அப்படின்றத நம்ம லைவாக கேட்க போகிறோம். அதுக்கு பக்கத்தில் இருந்த அவருடைய துணைவியார், அவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வருஷமாக ஜவ்வு கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எம்ஆர்ஐ ரிப்போர்ட் வச்சுருக்காங்க. அந்த பிரச்சனைக்காக வந்தாங்க. ஆனால் இங்கே ரெண்டு வருஷமாக அந்த அந்த பெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர்ம தெரப்பி மூலமாக, அதுக்கப்புறம் ஏஞ்சல் ஆர்த்தோ கேர் அந்த ஆயில் மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா பத்து நிமிஷத்தில் சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்க. இது ஒரு மிராக்கலாக இருக்கும். ஆனால் அதுவே அவங்கக்கிட்ட நம்ம லைவாக கேட்க போகிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா எப்படி இருக்கீங்க ஐயா?
நல்லா இருக்கேன் ஐயா.
உங்கள் பேர் ஐயா?
ஐயா வாணியம்பாடி கானா முருகன் ஐயா என் பேர். நிறையா பாடல் பாடியிருக்கிறேன்.
கானா முருகன்.
நிறையா நம்ம முதலமைச்சருக்கு, பெரிய பெரிய சாமியார்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் நிறைய பாடல் பாடி யூடியூப் சேனலில் வெளியிட்டிருக்கேன்.
ஓகே.
ஆரோக்கியதாசனுடைய ஐயாக்காக இப்போ நான் பாடல் பாடணும்னு துடிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக என்னுடைய கண் பார்வையே தெரியல. எனக்கு கணையம் பிரச்சனால சுகர் அதிகமாகி கண் பார்வை தெரியல, கண்ணாடி போடணும்னு சொன்னாங்க. நிறைய டாக்டர், பெரிய பெரிய டாக்டருங்களை பார்த்தேன். டாக்டருங்களுக்கும் நிறைய பாடல்கள்லாம் பாடி வாழ்த்தி பாடியிருக்கிறேன். ஆனால் ஆரோக்கியதாஸ் ஐயாக்காக பாடல் வேணும்னு நினைக்கும் போது எனக்கு வேதனையாக இருக்குது. அதனால் ஐயாக்காக பாடலை வந்து நான் இங்கேயே இப்போ உட்காந்து எழுதிட்டேன்.
ஓ
அடுத்த வாரத்தில் பாடலே ரிலீஸ் பண்ண போகிறேன். அந்த அளவுக்கான ஒரு மகிமையை ஆண்டவரை மாதிரி ஆரோக்கியதாஸ் ஐயா அவர்களை பார்த்துருக்குறேன். ஏன்னா அஞ்சு நிமிஷத்தில் என்னுடைய கண் பார்வை, ரொம்ப நாளாக நான் கண்ணாடி தான் போடணும், உனக்கு கணையம் பிரச்சனை இருக்குது, சுகர் அதிகம் ஐயா இருக்குது, நீ கண்ணாடி போட்டால் தான் உனக்கு செட் ஆகுன்ற மாதிரி சொன்னவங்க அஞ்சே நிமிஷத்தில் பெரிய ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ண மாதிரி ஆரோக்கியதாஸ் ஐயா பண்ணிட்டார். அஞ்சே நிமிஷம் தான் இந்த சொட்டு மருந்து விட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணார். எனக்கு அஞ்சு நிமிஷத்தில் என்னோட கண் பார்வை தூரத்தில் இருக்கிற சிறு எழுத்து கூட மிக அருமையாக தெரியுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதை பார்த்த உடனே நான் பாடல் எழுத அந்த நோட்டு கொஞ்சம் எடுங்க ஐயா, பாடல் எழுத இப்போவே இங்கேயே உட்காந்து கொஞ்சம் நான் கையில் எடுத்துகிட்டு வந்த நோட் புக்கில் பாடலும் எழுதிட்டேன்.
Super super.
Paramasivan போல நம்ம உயிர் காப்பது யாரு, அவர் தானே எங்களோட ஆரோக்கிய தாசு சாரு, மருத்துவமே இல்லா கட்டி கெட்டு போகும் நாடு, சகல நோயும் குணமாக ஐயா ஆரோக்கிய தாச பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாட்டே எழுதிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்கள் மனைவிக்கும் ரெண்டு வருஷமாக காலில் ஜவ்வு கட்டாயிட்டு ரொம்ப நடக்க முடியாத, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு எனி டைம் வலி, எப்போதும் வலி, மாத்திரை போட்டால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் வலி. இது போல் ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஆரோக்கியதாசையனுடைய இன்ஸ்டாகிராமில் அவருடைய சேவைகள், விளம்பரம் இதெல்லாம் நாங்கள் பார்த்து இங்கே வந்து எங்கள் மனைவியை காட்டினோடனே ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் என் மனைவிக்கு அந்த வலியே இல்லை, கால் நல்லா பண்ணிட்டாரு. கூட மருந்து மாத்திரைங்கெல்லாம் கொடுத்துருக்காரு. கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா நல்லா ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ அந்த நேரில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எழுத்து தூரமாக இருக்க கூட தெரியல அப்படின்னாரு இல்லையா, கிட்ட இருக்கிறது தெரியல இல்லையா? இப்போ பாருங்க, அதை படிக்க போறாரு, அதை நீங்கள் இப்போ லைவாக பாருங்க. இப்போ அந்த தூர பார்வை தெரியல, கிட்ட பார்வை தெரியலன்னாரு இல்லையா, மருந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த கால் மணி நேரத்துக்குள்ள சரியாச்சுன்னு சொன்னார் ரெண்டுமே. இப்போ அந்த வார்த்தைகளை படிக்கிறாரு, நீங்களே கேளுங்க.
சர்க்கரை நடுக்கம், கொடிய அல்சர், எய்ட்ஸ், சிறுநீரக எரிச்சல், பதட்டம், பயம், மனநிலையான சரி செய்யும். எல்லா தோல் நோய் சரி எல்லா தோல் நோயும் சரி செய்யும். நுரையீரல், உடலில் உள்ள கெட்ட கழிவுகள் நீக்கும். அடிக்கடி சிறுநீர் கழித்தல், கண் காது பிரச்சனை, கேன்சர் போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யப்படும். கத்திரிக்காய்,
சுருங்கிய கிட்னி.
சுருங்கிய கிட்னி, கத்திரிக்காய் சுருங்கிய கிட்னி, யூரியா, கிரேடியன், டயாலிசிஸ், கருப்பு தோல் கழிவுகள் எல்லாம் வெளியே வெளியேறும்.
சரி சார். வெளியே
சிறுநீரக அடிக்கடி போவது தெரியாமல் போகும்.
தெரியாமல்
கல் வீக்கம், கால்களில் நீர் தேக்கம், தரையில் நீர் போராட்டமான வாழ்க்கை, உடல் அதிகரி அறிவு அரிப்பு.
நேர்களே அதை பார்த்துருப்பீங்க. இப்போ அவருடைய துணைவியாருக்கு என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்றத நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். ஆமா, வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க பேருமா?
சார் என் பேர் தேவி சார், வாணியம்பாடிலேருந்து வரேன். நாங்கள் ரெண்டு வருஷமாக கால் வலியில் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன் சார்.
ஓகேம்மா.
நான் ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, ஆப்ரேஷன் தான் பண்ணணும், அதுக்கு த ட்ரீட்மெண்ட்டே ஆப்ரேஷன் தான் அப்படின்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க டாக்டர்? ம்
சரி, நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து ஆரோக்கியதாஸ் ஐயா அவர் நான் இப்போ வந்திருக்கேன், அதனால வந்து அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு வந்ததுனால இப்போ ஒரே ஒரு பத்து நிமிஷத்தில் அவரோட வலி அந்த ஃபிசியோதெரப்பின்ற ஒரு பண்ணி கொடுத்தாங்க, பர்மா அப்படின்ற ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கேன்.
வருமா வருமா. ஆமாம்மா.
அந்த ஆயில்மெண்ட் பண்ணதுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த வலி இல்லைங்க சார். ஒரு உள்ளுக்குள்ளே மருந்து கொடுத்துருக்காருங்க, அந்த மருந்தும் சாப்பிட்டுட்டு வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ரெண்டு வருஷம் வழிபட்டீங்க.
ரெண்டு வருஷமாக வலியில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் சார் நான்.
ஓ ஓ
ரெண்டு வருஷமாக வலி இருக்குது, இப்போ அந்த வலி இல்லை, சுத்தமாக கிடையாது, பெயின்ன்றதே இல்லை.
சுத்தமா இல்லை. பத்து நிமிஷம் இல்லை. ஓகேம்மா. சார், இப்போ பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய ஐயா வந்திருக்காங்க, அப்புறமா அம்மா வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல சிறப்பான சிகிச்சை கொடுத்துருக்கீங்க. அந்த கண்ணொளி தளத்தில் என்ன மிராக்கள் வச்சிருக்கீங்க?
ஐயா எல்லாமே அனுபவம் தான்.
அனுபவம் தான்.
நம்ம வழி வழியாக வந்ததை வந்து நம்ம இது பண்ணுறோம்.
ம்
நம்ம அப்பா அம்மா எல்லாருமே வைத்தியருங்க தான். ஸோ அவங்க ஒரு பேட்டர்ன் வந்து நமக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க.
ம் சரிங்க சார்.
அதை நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதை வந்து மருந்தாக நம்ம செய்கிறோம்.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து நாம் ஒரு ட்ரக்கு ரெண்டு ட்ரக்கு போட்டதுக்கு மருந்தே வந்து சூப்பராக வேலை செய்யணும் போது கண்ணொளி தைலத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட ட்ரக்ஸ் வந்து நம்ம செ ஆமாம், செடி, ரா மெட்டீரியல்ஸு, காய வச்சு இலையை ப்ரிப்பேர் பண்ணது, மருந்து எல்லாமே, மூலிகை பொருட்கள், தாது பொருட்கள் எல்லாமே கலந்து தான் வந்து இந்த கண்ணொளி தைலத்தை செய்கிறோம்.
ஆமாம். ஓ, அவ்வளோ மூலிகைகள் இருக்கு.
அப்போது அந்த அந்த அதில் இருக்கிற அந்த பிளான்ட்ல இருக்கிற மொத்த எசன்ஸுமே வந்து அந்த தைலத்தில் இறங்கிருக்கும்ல, அதுதான் வந்து அந்த வேலையை செய்யுது.
Super sir, super
அப்போ அந்த கண்ணில் விடும்போதே நமக்கு அதுக்கான எஃபெக்ட் வந்து உடனே தெரியுது. கண் இரிட்டேஷனாக இருக்கட்டும், இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து அந்த ரிஃப்ராக்டிவ் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, கிட்ட பார்வை தூர பார்வை, ப்ளஸ் வந்து ஆப்டிக் நியூரோ நவு, அதாவது வந்து கண்ணுக்கு சப்ளை பண்ணுற நரம்பு பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி தைரியமாக இதை விடலாம்.
super sir, super.
இதை வந்து அனுபவத்தில் வச்சிருக்கிற மருந்து, அவ்வளோதான்.
மருந்து
ஆமாம், இது வழி வழியாக கொடுத்துட்டு வராங்க. அதை நம்ம அது இப்போ நான் கொடுக்குறேன், கொடுக்கும்போது அது நல்லா வேலை செய்யுது, அவ்வளோதான்.
ரொம்ப சந்தோஷம் சார். மேடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வருஷமா கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட், எம்ஆர்ஐ ரிப்போர்ட், அதால் C T scan, sorry C T scan report பார்த்தீங்க.
ஆ
அதில் ஜெவ்வு கிழிஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நடக்கவே முடியல, ரெண்டு வருஷம் படாத பாடுபடுறேன், இன்னொரு காலில் பிரச்சனை சொன்னாங்க.
ஆக்சுவலாக
அவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த ஆயில் போட்டு சரி பண்ணியிருக்கீங்களே, இதில் என்ன மிராக்கிள் வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக வந்து ஆக்சுவலாக அந்த ஜவ்வு கிழிஞ்சிருக்கு இல்லைங்களா, ஜவ்வு கிழிஞ்சது உண்மைதான்.
ஆமாம், சரிங்க சார்.
அந்த ஜவ்வு கிழிஞ்சி அவங்களுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, அது அந்த முட்டியில சுற்றி நிறைய இன்ஃப்ளமேஷன் ஆயிருந்து, அதனால அந்த மு முட்டி வந்து ஜவ்வு அதில் சுற்றி இருக்கிற ஜவ்வெல்லாம் ரத்தக்கட்டு மாதிரி நல்லா உருவாகி அந்த ஜாயிண்ட்டே வந்து இம்மொபைல் பண்ண முடியாமல், அதான் வந்து ஃப்ரீயாக நீட்டி மடக்க முடியாமல் கொஞ்சம் ஸ்ட்ரக்காக பிடிச்சிருக்கு.
ஓ ஓ ஓ ம் Okay okay.
Okay, இப்போ நம்ம அந்த நரம்புகளை தூண்டி அதுக்குன்னு நம்ம தைலம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம போடும்போது போட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணி அந்த நரம்புகளை கரெக்டாக வந்து நம்ம கிளியர் பண்ணும்போது நமக்கு அந்த ஆர்டிகுலர் மூமெண்ட்ஸ், அந்த ஜாயிண்ட்டுங்கெல்லாம் நல்லா ஃப்ரீ ஆகுது.
ம்
ஃப்ரீ ஆகி ரத்த ஓட்டம் நார்மலாகுது.
ம்
அப்போது அவங்களுக்கு இத்தனை நாள் அந்த ரத்த ஓட்டம் இல்லாதனால அந்த இறுகி மசில் ஸ்டிஃப்னஸ்லாம் ஆகி அவங்களுக்கு அந்த மூமெண்ட்லாம் ரெஸ்ட்ரிக்ட் ஆன அந்த பெயின் எல்லாமே ஃப்ரீ ஆகும்போது ஃப்ரீ ஆச்சுனாவே அவங்களுக்கு முக்கால்வாசி வலி போயிடும்.
போயிடும்.
இப்போ அதனால தான் வந்து அவங்களுக்கு வலி இருக்குது.
ம்
இப்போ அந்த கம்ப்ளீட் டியர் ஆகிருக்கு இவங்களுக்கு. அந்த டியர் வந்து இன்னும் ரெடி ஆகிருக்காது. அதில் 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 இதாக நம்ம கொடுக்குற மருந்து கொடுக்க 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 படிப்படியாக படிப்படியாக அவங்க வந்து கம்ப்ளீட்டாக வந்து இதில் வந்து ரெடி ஆகுவாங்க.
சூப்பர்,
வலி இருக்காது, அவங்க நார்மலாக நடக்கலாம், அவங்க தேவைகளை வந்து அவங்க பண்ணிக்கலாம்.
அருமை சார், பண்ணிக்கலாம். Super sir, super. Madam மேடம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாருடைய சிகிச்சை உங்களுக்கு எப்படி மேடம் இருந்தது?
சொல்லுங்கள் சார். சாரோட சிகிச்சை ரொம்ப மகிழ்ச்சி தந்தது சார். வர்றவங்க அத்தனை பேருமே சாரோட ட்ரீட்மெண்ட் எடுத்தாக்கா உண்மையிலேயே நல்லா குணமடங்கி சொல்லிடுவாங்க சார்.
ஓகே,
உண்மையிலேயே சார் சொல்கிறேன், வலி சும்மாகால சொல்லலை, வலி கம்ப்ளீட்டாக இல்லை சுத்தமாக.
சுத்தமா இல்லை,
நான் மடந்துக்கு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே நான் சேரில் உக்காந்தேன்னா எனக்கு வலி இருக்கும்.
வலி இருக்கும்,
அந்த கால் கீழே தொங்க விட்டுட்டு உக்காந்தேன்னா ரொம்ப வலி எடுக்கும். இப்போ எனக்கு அந்த வலியே இல்லை, நார்மலாக உக்காந்துன்னு இருக்கேன்.
வலி இருக்கும், வலியே இல்லை. Super madam.
ஆமாங்க சார்.
இப்ப சாருடைய ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவருடைய அணுகுமுறை, அவருடைய சிகிச்சை முறை எப்படி இருந்தது சார்?
தன்மையாகவும் இருந்தது, உண்மையாகவும் இருந்தது சார். நல்ல மாதிரி இருந்தது.
அவர் எப்பயுமே தன்மையா தான் இருப்பாரு.
ஆமாங்க சார், தன்மையாகவும் இருந்தது, உண்மையாகவும் இருக்குது. ஆமாங்க சார்.
Super super. என்ன மேடம் எதை சொல்ல வரீங்க?
உண்மையாக இருக்குது சாரோட ட்ரீட்மெண்ட், உண்மை உண்மை.
உண்மையா இருக்கு. நேரிலே இல்லை, இதை விட வேற என்னங்க வேணும்? அதாவது பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய டாக்டர் சதீஷ்குமார் ஐயா சிறப்பு சிகிச்சைகள், அனைத்து பிரச்சனைகளுக்குமே சிறப்பு சிகிச்சைகள் கொடுக்குறாரு. ஆனால் அவருடைய அணுகுமுறை, அவர் பேசும் முறையிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குணமாயிரான்னு சொல்றாங்க. சார் உங்களுடைய பேச்சில் நான் குணமாயிட்டேன் சார், மருந்துரா பார்த்தால பின்னாடி சார் அப்படின்னா நிறைய பேர் சொல்றாங்க. லைவாக பார்த்துருப்பீங்க. இது போல் நிறைய வீடியோக்கள் பாருங்க. உங்களுக்கும் கண் கண் சார்ந்த எந்த பிரச்சனையும் இருந்தாலும் நிச்சயமாக சாரை வந்து பாருங்க. அதுக்கப்புறம் கால் மூட்டு வலி, முதுகு வலி, எந்த இடத்துல உங்களுக்கு எத்தனை வருஷம் வலியாக இருந்தாலும், படுத்த படுக்க பேரலைஸாக இருக்காலும் நீங்கள் சாரை வந்து பார்க்கலாம். ஏன்னா படுத்த படுக்க இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா நடக்க வச்சிருக்காரு, அதுவும் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், பார்த்து பயனடைங்க. இது போல் உள்ள நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்ற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைத்து மருந்துகளையும் மருத்துவ ஆலோசனைகளையும் கண்டிப்பாக கடைப்பிடிங்க. ஒரு டைம் சாரை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக சால்வ் ஆகும். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். ஓகே, ரொம்ப thanks.